இங்கு இருக்கும் அனைத்து இயக்க கட்சி அனைத்து மட்ட பொறுப்பாளர்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவை மாவட்டத்தில் என்னை போன்ற பல புரட்சியாளர் அம்பேத்கரிஸ்டுகளை பாபா சாஹேப் அம்பேத்கர் என்று மாற்றி வீர வணக்கம் என்பதை புகழ் வணக்கம் என்று மாற்றி ஜெய்பீம் என்கின்ற முழக்கத்தை இங்கு இருக்கக்கூடிய அனைவர் மனதிலும் விதைக்க எங்களுக்கெல்லாம் ஆசானாய் வழிகாட்டியாய் அரசியலில் ஒரு மிகப்பெரிய நேர்மையான மனிதராக வாழ்ந்து மறைந்த எமது மாநில தலைவராக இருந்த அண்ணன் சமத்துவ தலைவர் அண்ணன் அவர்களுக்கு நான் சார்ந்திருக்கும் புத்தர் நகர் குடியிருப்பு சங்கத்தின் சார்பாகவும் முன்னாள் மாவட்ட தலைவர் என்கின்ற சார்பாகவும் எனக்கு அரசியல் கற்றுத்தந்த முன்னோடி அரசியல்வாதிகள் இங்கு இருக்கிறார்கள், அவர்கள் சார்பாகவும் என் ஜெய்பீம் கலந்த புகழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாயிரத்தி பதிமூணுல நாங்க பாபா சாஹேப் அம்பேத்கரிஸ்டா இருக்கும்போது அண்ணனை வந்து ஒரு யதார்த்தமான சூழ்நிலையில சென்னையில போய் நாங்க சந்திக்கும் போது அண்ணன் வந்து நாங்க தோழர்னு சொல்லி பேசணும். தோழருங்கிறதுக்கு உண்டான ஒரு அர்த்தத்தை சொன்னாரு. அப்ப அந்த தோழருங்கிறதுக்கு உண்டான அர்த்தம் என்ன ஏதுங்கிறது எங்களுக்கு சொன்னாரு. சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம், இங்க எல்லாருமே சகோதரத்துவம் தானே, எல்லாரும் அண்ணன் தம்பி தானே, தோழருங்கிறது மாத்துங்க, அண்ணன் தம்பியா மாத்துங்க, ஒரு உறவு இருக்கும், ஒரு சகோதரத்துவம் இருக்கும், ஒரு யூனிட் இருக்கும்னாரு. உண்மை. இங்க யாரும் யாரையும் வந்து சகோதரர்களை ஏத்துக்கிற மனப்பான்மையில இல்ல, அதை உருவாக்கி கொடுத்தாரு. அண்ணனுடைய முதல் சந்திப்பு எப்படின்னா, ஒண்டி வீரனுடைய வீர வணக்க நிகழ்ச்சிக்காக ஆகஸ்ட் இருபது ஒண்டி வீரனுடைய வீர வணக்க நிகழ்ச்சிக்காக நானும் ஒண்டி வீரனுடைய வாரிசு ஆறுமுகம் நாங்க ரெண்டே பேரும் சென்னைக்கு போறோம். பெரம்பூர்ல போய் அண்ணனை சந்திக்கிறோம். சந்திக்கும் போது சாப்பிட்டீங்களாங்க கேக்குறார். முதல் வார்த்தைய சாப்பிட்டீங்களா? இல்ல நான் உங்களை பார்த்துட்டு போய் நாங்க இல்ல நான் சொன்னது என்னன்னா, இல்ல தோழர் உங்களை பார்த்துட்டு போய் சாப்பிட்டுக்கிறோம். அப்போ மிகப்பெரிய ஒரு அரசியல் வகுப்பு நடத்தினாரு. இங்க இருக்கக்கூடிய யாருமே நடத்த முடியாத ஒரு அரசியல் வகுப்பு. அந்த அரசியல் வகுப்பு என்னன்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்றதை தான் அண்ணனும் சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் இந்திய கான்ஸ்டிடியூஷனை பத்தி நாங்களே தெரிஞ்சுக்கிட்டோம். போனவங்களுக்கு முதல்ல வயிறார சாப்பாடு சாப்பிடு, அதுக்கப்புறம் என்ன உங்க பிரச்சனை உங்க கோரிக்கை எல்லாத்தையும் நான் கேட்கறேன்னு சொல்லி போட்டு வெளியே போறவரு உட்கார்ந்து குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் ஒண்டி வீரனாருடைய வரலாறையும் அவர் சொன்னாரு. மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அதுக்கப்புறம் தான் பகுஜன் சமாஜ் கட்சியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்னை போன்ற இளைஞர்கள் கோவையில ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்குள்ளார இணைஞ்சோம்.
உம், வாக்கு எப்படி யாருக்கு செலுத்தணுங்க கூடிய உரிமையா இங்க யாருக்குமே நம்ம தெரியாம இருந்த காலகட்டங்களை உண்மையிலே பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ஓட்டு ஒன் ஓட் ஒன் வேலிடுங்கிறத புரிய வச்ச தன்மானமிக்க தலைவர். அந்த தன்மானமிக்க தலைவரை இழந்தது இங்க இருக்கக்கூடிய எத்தனையோ பகுஜன்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய பாபா சாஹேப் அம்பேத்கரிஸ்டுக்கும் மிகப்பெரிய இழப்பு. ஒரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இந்த மண்ணை விட்டு மறைஞ்சிருக்கலாம், இந்த பூமியை விட்டு மறைஞ்சிருக்கலாம். அவரால் விதைக்கப்பட்ட விதைகள் இங்க தமிழ்நாடு மட்டும் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க அதிகமான ப- ஆம்ஸ்ட்ராங்குகள் உருவாக்கப்பட்டிருக்காரு. அஹ் இடையில இந்த பகுஜன் சமாஜ் கட்சி கோஆர்டினேட்டர் சொன்னார், ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும் ஆர்ப்பாட்டம் நடக்குதுங்கிற மாதிரி சொ- எல்லாரும் சொல்றாங்க. ஆனா இந்தியா முழுக்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களுடைய படுகொலையை கண்டிச்சு இந்தியா முழுக்க வந்து மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்தியா முழுக்க மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி இருக்காரு. வட மாநிலங்களிலும் கூட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்களை தெரியுதுன்னா இங்க அவரு பாபா சாஹேப் அம்பேத்கர் இது அம்பேத்கரத்தை பத்தி என்ன சொல்லி இருக்காருங்கிறத புரியாத பாஷையா இருந்தாலும் அவன் தெரிஞ்சுக்கிட்டான். தெரிஞ்சுக்கிட்டு அதிகமான கருத்துக்களை பரப்ப- பரப்புனவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்க் அவர்கள். அப்படிப்பட்ட மாமனிதரை இழந்தது எங்களை போன்ற பாபா சாஹேபிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய ஒரு துயரத்தை கொடுத்தாலும் அந்த இடத்தை அடுத்த கட்டமா கட்சியை வழி நடத்துறதுக்கு வந்திருக்கிற புதிய மாநில தலைவர் வழக்கறிஞர் ஆனந்தன் சொல்லியிருக்காரு. மீண்டும் கட்சி விஸ்வரூபம் என்னை போன்ற பாபா சாஹேபிஸ்டுகள் எப்பவுமே யானை சின்னத்தை தாண்டி எந்த சின்னத்தையும் மனதில் வைத்துக் கொள்ள மாட்டோம். ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிடுறோம். இந்த வழக்கு படுகொலை வழக்குங்கிறது ஆற்காடு சுரேஷ் சார்ந்து நகர்ந்துட்டு இருக்குது. அந்த ஆற்காடு சுரேஷ் பகுஜன் சமாஜ் கட்சியில பிவிஎஃப்ல பகுஜன் வேலண்டரி ஃபோர்ஸ்ங்கிற ஒரு அமைப்புல இருந்தவர். அது புதிதா வந்திருக்கிற மாநில தலைவர் பதிவு பண்ணியிருக்காரு. அப்ப காவல்துறை எந்த கண்ணோட்டத்துல இந்த வழக்கை கொண்டு போறாங்கன்னு தெரியல. இந்த வழக்கை வந்து பெகன் குமாரி மாயாவதிஜி அவங்க சொன்ன மாதிரி சிபிஐ வழக்குக்கு மாற்றும் பட்சத்தில் உண்மையான குற்றவாளிகள் தமிழகத்தில் யாரா வேணா இருக்கலாம், எவனா வேணா இருக்கலாம், அவன் வெளியே வருவான். வழக்கு வேற ஏதோ திசையை நோக்கி போற மாதிரி தெரியுது. இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றும் பட்சத்துல உண்மை குற்றவாளிகளை காவல்துறைக்கும் தெரியும், தமிழக அரசுக்கும் தெரியும், இங்க இருக்கக்கூடிய அனைத்து பகுஜன்களுக்கும் தெரியும். ஒரு நீதி கிடைக்கணும்னா இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணுங்கிறது பெகன் குமாரியுடைய கருத்து. அதே கருத்து தான் தமிழகம் முழுவதும் இல்ல, இந்தியா முழுக்க ஒலிக்குது. அதனால இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணுங்கிறத தெரிவிச்சு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.